그거도 다 드릴 수 있어요. 다 도와드리고 있는 얘기예요. 수도선도 다 연결이. 그거도. 그거도. 다. 뭐라 그랬나? 말 그라. 다. 아. 3D 보여주게. 아.

ஆ நிறைய பேர் ஷூட்டிங் பண்ணுறாங்க பண்ணுறாங்க எங்கள் டூர் பண்ணுவது நல்லாயிருக்கும் அவங்க தான் அந்த ஆடு வளர்ச்சியாக கதை தான் அதனால் இதை ரொம்ப பெரிய கதை பார்த்துருக்கோம் இதை அந்த கதை தர்க்க அந்த சைடு நம்ம மூத்தி உட்கார்ந்த உணவாக போகணும் எதாவது

பத்திரிக்கை பத்திரிக்கை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம் இன்றைக்கி நான் பாண்டிச்சேரியில் வந்து நம்முடைய எவ்வளவு அஞ்சதுக்கான காரணம் இங்கே படப்பிடிப்புலாம் நடக்கிறதுக்கு இருந்த கட்டணங்கள் வந்து வெகுவாக குறைக்கப்பட்டிருக்கு கொரோனா நேரத்தில் இந்த கட்டணங்கள் அதிகமாக்கப்பட்டு அதுக்கப்புறம் அது குறைக்கப்படாமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக அவர் இருக்குமா சரி செல்வம் இவங்க எல்லாமே வந்து நிறைய முயற்சி பண்ணி அநேகமாக பாக்யராஜர் தான் முதல் முதல்ல மனு சொல்றாருன்னு நினைக்கிறேன் இதுக்காக கடைசியில் வந்து இன்றைக்கி வந்து படப்பிடிப்புக்கு வந்து ரூபாய் இருந்தது பதினாயிரூபாவும் சீரியலுக்கெல்லாம் வந்து ரூபாய் இருந்தது பத்தாயிரரூபாவும் அது குறைக்கப்பட்டிருக்குது அது வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம் கைத்தட்டி வரவேற்கிறது மீறி முதல்வர் வந்து கை கூப்பி வணங்கலாங்கிறதுக்காக ஏன்னா இன்னமும் இந்த கட்டணம் குறைக்கப்பட்டால் இங்கே வந்து டூரிசம் வந்து இன்னும் பிரமாதமாக இருக்கும் நிறைய தேட்டரு நிறைய ஹோட்டல்கள் ஆகும் நிறைய படப்பிடிப்பு நடக்கும் எப்போ ஒரு நாட்டில் டூரிசம் வந்து அதிகமாக வளருதோ அந்த நாட்டோடய வளர்ச்சி பெருசாக இருக்கும் அதை தான் நான் இப்போ கூட அவர்கிட்ட சொல்லும்போது சொன்னேன் அதுக்கு நம்ம ஒரு தனியாக ஒரு படம் எடுக்கணும் இந்த பாண்டிச்சேரியுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன உலகத்தில் இருக்க மிக சிறந்த கடற்கரை நகரங்களில் இதுவும் ஒன்று அதனால் முதல்வருக்கு என்னுடைய மனப்பூர்வமான பாராட்டுகள் தான் படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கீங்க இப்போ அந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிமுக்கு வந்து அவங்க இது தர மாட்டேன் தனுஷுக்கும் கடையில கடையில் சின்ன மோதல்கள் எப்படி சார் பார்க்குறீங்க ரெண்டுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ரெண்டுமே நல்லா பாக்குறேன் நான் இப்போ நம்ம படம் பார்க்கும்போது என்ன மாதிரி இன்ட்ரெஸ்டிங் இருக்கும் சார் அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க நான் வந்து கிரிக்கெட் ஆடும்போது கூட இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் ஆடுறாங்கன்னு வச்சிக்கங்களேன் நம்ம இந்தியா தானேன்னு சொல்லிட்டு இந்தியா எடுத்தோன்னே விளாசிக்கிட்டே இருந்தால் அந்த அது வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பயங்கர போட்டி வந்து கடைசியில் ஒரு பால் ஒரு ரன் அது யார் அடிக்கிறா தான் பார்வையாளனுக்கு ரொம்ப இன்ட்ரஸ்ட்டிங்காக இருக்கும் இல்லையா நான் இந்தியாவை சப்போர்ட் பண்ணுறேன் அவன் பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணுறான்னா கேம் நல்லா இருக்காது அதனால ஒரு பக்கம் தனுஷ் ஒரு பக்கத்து என்ன இப்ப அவங்க ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு வந்தாங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் திரும்பி உட்காந்து அத பாக்குறதுக்கு நல்லா இருக்குல்ல

உங்களுக்கு தாங்க பயங்கர சந்தோஷம் நடிகர்கள் ஒருவேளை நயந்திரம் அப்படி ஒரு லெட்டர் அனுப்பவே இல்லை தனுஷ் வந்து அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா பத்திரிகை வந்து வேலை குறைஞ்சு போடும் அந்த சுவாரஸ்யம் வந்து குறைஞ்சு திரைத்துறையில தொடர்ச்சியாக விவாகரத்தை அதிகமாக சமீபம் இந்த ஒரு வருட காலமே நிறைய திரைத்துறை விவாகரத்தில் இருக்கு ஒரு திரைத்துறையில் இருக்க நீங்க இதுதான் இல்ல ஒரு ஒரு வருஷத்தோட பேர் ஒண்ணு இருக்கும் இது விவாக வருடம் போட்டிருக்கோம் இது வந்து அந்த மாதிரி அதனால இது வந்து விவாகரத்து வருடம் போட்டிருக்கோம் என்னமோ தெரியல நம்ம அந்த இது எடுத்து பார்த்தோம்னா தெரியும் என்ன சொல்லுவாங்க அந்த பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தா தெரியும் இந்த வருஷம் வந்து விவாகரத்து வருடம் அப்படிதான் போட்டிருக்காங்க நம்ம தெரியல இதெல்லாம் சன் டிவிலயோ நம்ம அப்படி போடுவாங்க இந்த வாரம் அப்படின்னு அந்த மாதிரி இந்த வருடம் அப்படி இருக்கலாம் வந்து விவாகரத்து விஷயத்துல வந்து நிறைய சமூக வலைதான் அவர் பத்தி அவதூறு பரப்புறாங்க அப்படின்ற விஷயத்துல சொல்லுங்க அவரும் இது வந்து நம்ம நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க நீங்க சோசியல் மீடியா ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்க நான் வந்து ரான் சாரோட கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷமாக நான் பழகியிருக்கேன் ஒரு பியூரஸ்ட் ஃபார்ம் ஒரு அவங்களுடைய மனைவி இப்போ சொல்லியிருக்க மாதிரி ஒரு ஜெம் ஆஃப் எ பர்சன் இன் த வேர்ல்டு உலகத்திலேயே ஒரு சிறந்த மனிதர் அப்படின்னா அப்படி அவருக்கு வந்து இசை தெரியும் இசை தவிர ஒன்றுமே தெரியாது மனைவியை வேறு எதுவுமே தெரியாது அந்த மாதிரி நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவரை பற்றி நெகட்டிவாக பேசுனதுக்கு அப்புறமேல நிறைய யூடியூபர்ஸ் அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க அப்படி நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேறு யாருக்கு இது நடக்கவே நடக்காது இப்போ அவங்க மனைவியே வந்து மனசு கஷ்டப்பட்டு அவரை யாரும் துன்புறுத்தி பேசுகிறாதீங்க ஏன்னா அவர் மாதிரி ஒரு நல்ல மனிதனை பார்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க ஸோ அதனால் இதை விட பெரிய சர்டிஃபிகேட் அவர் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்புறம் குடும்பம்னால் டெஃபினெட்டாக நிறைய சென்சிட்டிவான இஷ்யூஸ் இருக்கும் ஈகோ இருக்கும் ஆனால் அதை இவ்வளோ பெருசு படுத்திக்கக்கூடாது நம்ம அவசரமாக எல்லோரும் அது சம்மந்தமான கருத்து சொல்லிட்டோமோன்னு எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அந்த கருத்து வந்தது கூட நான் காரணம் என்ன நினைக்கிறேன்னா அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே அந்த இன்னொரு பெண்ணோட விவாகரத்து வந்த உடனே மேபி நமக்கு தான் எப்போவுமே முடிச்சு போடுறது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இல்லை அதனால அப்படி ஒரு முடிச்சு போட்டிருப்பாங்க அதுக்கு விஜயோட அரசியல் எப்படி சார் பார்க்குறீங்க அடுத்த கட்டம் மாநாடு வச்சுருக்காரு இப்போ அடுத்தடுத்த கட்டங்கள் அறிக்கைகள் ரொம்ப கடுமையாக விடுறாரு ஒரு திரைத்தொழிலேருந்து போனவரை உங்களோட பார்வை எப்படி சார் இருக்கு இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு அரசியல்னு நான் பார்க்குறேங்க இப்போ ரஜினி சார் வரும்போதும் நமக்கு எப்படி இருந்ததுன்னா ரஜினி சார் வந்து என்ன பண்ணிட போகிறாரு அப்படின்னு ஒன்று இருந்தது கமல் சார் வரும்போதும் அப்படி இருந்தது இப்போ மிஸ்டர் விஜய் வரும்போது அதுப்பட்ட அது மாதிரியான ஒரு விமர்சனங்கள் இருந்தால் கூட அவருடைய எழுச்சி வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது அது ஃபஸ்ட்டு மேடையே நமக்கு மேடைன்னு தெரியாத அளவுக்கு ரொம்ப பிரமாதப்படுத்திட்டார் அவர் அடுத்தடுத்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்குது அகே நம்ம என்ன பார்ப்போம்னா இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது அரசியலில் அப்புறம் அவர் திமுகவை எதிர்க்கிறது தான் சரியான விஷயம் அரசியல்னா இன்றைக்கி யார் ஆட்சியில் இருக்காங்களோ எம்ஜிஆர் தான் பண்ணியிருப்பார் யார் வந்தாலும் அதை தான் பண்ணுவாங்க அதனால் அவருக்கு வந்து தனிப்பட்ட முறையில் திமுக மேலே விருப்பு வெறுப்புன்றது மீறி ஆளுங்கட்சியை எதிர்த்தால் தான் அவங்க ஒரு ஹீரோவாகவே மாற முடியும் அதுக்கு மாற்றம் தானே அவங்க வரணும் அதனால் அது சரியாக தான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக உருவாடுத்துருக்காருன்னு நினைக்கிறீங்களா தவிர்க்க முடியாத சக்தியாக ஆரம்பிச்சிருக்கேன் அந்த கழகம் அவரோட எப்படி அதோட பயணிக்கிறது தெரியும் அவரோட அவரோட பயணிக்கிறதுக்கு நான் வாய்ப்பு இல்லை ஏன்னா நிறைய திரைத்துறையினர் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க நீங்களும் ஒரு முன்னணி நடிகர் உங்களுக்கு இல்லைங்க எனக்கு அரசியலில் பயங்கர ஈடுபாடு இருக்கு அந்த அரசியல் வந்து ஒரு தனிப்பட்ட அரசியலாக தான் இருக்கும் நான் யாரையும் சார்ந்து இருக்க மாட்டேன் அதனால நான் என்னைக்கா ஒரு நாளைக்கு கட்சி ஆரம்பிப்பேன் தவிர அன்னைக்கு நீங்க அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்பீங்களே தவிர யாரையும் சார்ந்து இருக்காது என்னுடைய அரசியல் இல்லை நம்மதான் அவர் வரல நம்ம கொஞ்சம் கேப் விடுவோம் என்ன பண்ணுறீங்க என்னுடைய எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் இருக்கும் புதிய பாதையில இருந்து தொடங்கி எல்லா படத்துலையும் ஒரு அரசியல் இருக்கத்தான் செய்யும் படத்துல அதுவும் வறுமையில் இருக்கிறவங்களுடைய ஒரு ஏழ்மையில இருக்கிறவங்களுடைய அவங்களுடைய குரலுக்காக தான் நான் வந்து நிறைய குரல் கொடுத்துருப்பேன் மறைந்த காளிமுத்துன்னு ஒரு மினிஸ்டர் அவர் கூட சொன்னார் மக்கள் தலகம் எம்ஜிஆரும் உங்கள் படமும் வேற வேற இல்லை அவருடைய பாணி வேற உங்களுடைய பாணி வேற கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஏழ்மையில் இருக்கிற ஒரு மனிதனை பற்றின கதையாக தான் இருக்கும் அப்படின்ட்டு ஸோ அதனால எனக்கும் அரசியல் விருப்பம் இருக்குது ஆனால் இப்போ இல்லை சார் சமீபத்தில் பெண் பாதுகாப்பு குறித்து விஜயம் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை தமிழகத்தில் அதிகாரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு உங்களோட பார்வை அது அவருடைய கருத்து எனக்கு வந்து நல்ல பாதுகாப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் பெண்களுக்கு நிறைய பாதுகாப்பு இருக்குங்க பெண்கள் வந்து இந்தியாவோட பாதுகாப்பு தேவைப்படாத அளவுக்கு அவங்க பவர்ஃபுல்லாக இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன் பெண்களை வந்து நம்மளா எப்போயுமே பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்லி நம்ம அவங்கள வீக்காக்குறமோன்னு தோணுது பெண்கள் வந்து அவ்வளோ வீக்கானவங்க கிடையாது மென் ஆர் வீக்கர் செக்ஸ்னு ஒரு ஒரு செய்தி ஒன்று இருக்குது மென் தான் அந்த மாதிரி ரொம்ப வீக்காக இருப்பான் அவன் ஆனால் பெண்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானவங்க நான் பார்த்த என்னுடைய தாயோ என்னுடைய மகளோ எல்லாருமே ரொம்ப அவங்க அதனால் அவங்களுக்கு பாதுகாப்புலாம் தேவையில்லை அவங்கள அவங்களே பாதுகாத்துக்குவாங்கன்றது என்னுடைய நம்பிக்கை கல்வித்துறையில் பெண்களுக்கு பாதுகாப்புலன்ற ஒரு கருத்து பொதுவாகவே இருக்குது அதான் சொல்கிறேங்க அது எல்லாமே எனக்கு தெரியல ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒருத்தர் ஒரு விஷயத்தை பத்தி பேசுகிறோம் அப்புறம் அது மாறிடுது ஓகே சரிங்களா நன்றி